புணர்ச்சி இலக்கணத்தில் வேற்றுமை புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி அப்படின்னு ரெண்டு இருக்குது. இப்போ நன்னூலுடைய இரநூத்தி ஒன்பதாவது ஒரு நூற்பாவை பார்த்தோம்னா புரியும். ந ந வல்லின வர ட ராவும் பிறவரின் இயல்புமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிலைமொழியுடைய இறுதியில் நாவோ அல்லது ரெண்டு சுழி நாவோ வந்தால் வருமொழி முதல்ல கசதப வல்லினத்தில் ஆரம்பிச்சிச்சுன்னா இன்னு இட்டாக மாறும். அதான் ந டாகும், இன்னு இர்ராகும், நா வந்து ராகும். இதுதான் நானா வல்லின வர டாரா ஆகும் அப்படின்னு சொல்கிறது. அதே சமயத்தில் இப்போது விண் கூட்டல் மேகம், இதுலேயும் இறுதியில் டன்னகரம் இருக்குது. பொன் கூட்டல் மோதிரம், இதுலேயும் இறுதியில் ரன்னகரம் இருக்குது. இது ரெண்டும் விண் கூட்டல் மேகம் விண்மேகம்னு அப்படியே புணரும். பொன் கூட்டல் மோதிரம் பொன் மோதிரமும் அப்படியே புணரும். என்ன காரணம்னா அது மெல்லினமாக இருப்பதனால. குடம் சிலைன்னு வல்லினமாக வருமொழி வந்தால் தான் மூணு சுழி என்னன்னா இட்டா மாறும், ரெண்டு சுழி என்னன்னா இர்றா மாறும். அதாவது இதுதான் ரன்னகரம் டன்னகரம்னு பேர் தான். அதே போல் இடையனம் வந்தாலும் அப்படி தான். இப்போ மண் கூட்டல் வளம் மண் வளம்னு அப்படியே புணரும். பொன் கூட்டல் யாழ் பொன் யாழ் அப்படின்னு அப்படியே புணரும். ஏன்னா எரள வழல இது இடையினம், நெஞ்சன ஞம்மன மெல்லினம். மெல்லினமோ இடையினமோ வருமொழி முதல்ல வந்து நிலைமொழி இதில் இன்னோ இன்னோ வந்தால் இயல்பாகவே புணரும். இந்த இன்னு இன்னு நிலைமொழி இறுதியில் வந்து வருமொழி முதல்ல உங்களுக்கு காசா தபால வந்துச்சுன்னா எண்ணு இட்டா மாறும், எண்ணு எறா மாறும். இதுதான் புணர்ச்சி. இதுதான் நான வல வல்லின வர டரவும் பிறவரின் இயல்புமாகும்னு சொல்கிறாங்க. அல்வழி புணர்ச்சின்னா என்னன்னு கேட்டால் இப்போ பாருங்கள், மண் கூட்டல் குடம்னா மண்ணால் ஆகிய குடம்னு வரும். அப்போ ஆள் என்கிற வேற்றுமை உறுப்பு இங்கே வருது. விண் மேகம்னா விண்ண பொன் மோதிரம்னா பொன்னால் ஆகிய மோதிரம் அப்படின்னு வருது. அங்கே என்னது வேற்றுமை உருபு, ஆள் என்கிற வேற்றுமை உருபு மறைஞ்சு வருது. ஆனால் வேற்றுமை உருபு வராமல் இருந்துச்சுன்னா அதுதான் அல்வழி புணர்ச்சி அப்படின்னு பேர். உதாரணமாக கண் கூட்டல் பெரிது, கண் பெரிது. இங்கே வந்து கண்ணை பெரிது, கண்ணால் பெரிது, கண்ணுக்கு பெரிது அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அதுபோல் தேன் சுவை அப்படின்னா தேனை சுவை, தேனால் சுவை, தேனின் சுவை, அவ தேனது சுவை அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்போ இதெல்லாம் வேற்றுமை உருபு இங்கே ஏற்கலை. வேற்றுமை உருபு ஏற்காத புணர்ச்சி அல்வழி புணர்ச்சி, ஏற்றுமை உருபு ஏற்கிற புணர்ச்சி வேற்றுமை புணர்ச்சி என்பதை தெரிந்து கொள்ளணும். நன்றி.